இங்கே பாருங்க ராஜியம்மா, நம்ம மல்லி பண்ணியிருக்க வேலையை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி மேடத்துக்கிட்ட ஃபோனை எடுத்து காட்டுறாங்க. சரி என்ன நடந்தது வாங்க பார்ப்போம். நம்ம மல்லி பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனை சார்ஜர் போட்டு டேபிள் மேலே வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு டைமில் ரஞ்சிதா அந்த வழியாக போகிறாங்க. போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபோனில் ஏதோ ப்ரொஃபைல் பிக்சர் தெரியுது அப்படின்ட்டு கொஞ்சம் உத்து எட்டி பார்க்குறாங்க. பார்க்குற போது பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் விஜய் சாரும் ரொமான்ஸ் இருக்கிற ஃபோட்டோ வந்து பார்த்துட்றாங்க. உடனே நம்ம ரஞ்சிதா வந்து ராஜம்மா ராஜம்மா இங்கே வாங்க, இங்கே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம ராஜேஸ்வரியும் வந்து எதுக்காக இப்படி சும்மா கூப்பிட்டே இருக்க, சத்தம் போட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்குற போது ஒரு நிமிஷம் இருங்க ராஜம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா சொல்கிற போது இங்கே பாருங்க மல்லி பண்ணியிருக்க வேலையை கொஞ்சம் பாருங்க, என்ன மாதிரி வேலை பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்து ராஜேஸ்வரி மேடத்துக்கிட்ட வந்து ஃபோனை காட்டுறாங்க. அந்த ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா ராஜம்மா வந்து ராஜேஸ்வரி மேடம் வந்து அந்த ஃபோனை பார்த்ததுமே அப்படியே ஆடி போயிட்டாங்க. ஏன் அந்த ஃபோனில் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சாரும் நம்ம மல்லியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொமான்ஸாக இருக்காங்க, டீப் ரொமான்ஸு. அந்த ரொமான்ஸான ஃபோட்டோ வந்து நம்ம மல்லி வந்து ஞாபகார்த்தமாக ப்ரொஃபைல் பிக்சர் வச்சுருக்காங்க. இது தெரியாத ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் அவங்களே கற்பனை பண்ணுறாங்க, என்ன நடந்துக்கும் ஏது நடந்துக்கும், இத்தனை நாளாக வந்து எலியும் பூனையுமா இருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து இப்படி ஒன்றாயிட்டாங்களே. நம்ம விஜய் சாமி கிட்ட நம்ம விஜய் மாமா கிட்ட இவ எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம எவ்வளவோ பிரித்து விட்றதுக்கு ட்ரை பண்ணுறோம், ஆனால் எப்படி இருந்தாலும் ஒன்றா சேர்ந்துடுறாங்களே, நான் இருக்க வேண்டிய இடத்துல இவ இருக்காளே, நான் எப்படி தான் பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறது அப்படின்ட்டு நம்ம ராஜேஸ்வரி மேடத்துக்கிட்ட நம்ம ரஞ்சிதா வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதாவுக்கு நம்ம ராஜேஸ்வரி தான் ஏற்றி விடுறவன்ற மாதிரி சண்டை போடுறதுக்கு நல்லா ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு ஆளான ராஜேஸ்வரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரஞ்சிதா நடந்தது நடந்து போச்சு, இந்த ஒரு டைம் இருப்பா, நான் வந்து இதுக்கேச்சும் ஏதாச்சும் ஒரு ஸ்கெட்ச் போட்டு உனக்கு ஒரு பிளானை போட்டு நான் தரேன், அந்த பிளான் வந்து மிஸ்ஸே ஆகாது, இது லாஸ்ட் சான்ஸ், எனக்கு கடைசி வாய்ப்பு ஒன்று கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதாவும் சரி நீ ஏதாச்சும் ஒன்று பண்ணுமா, நம்ம எவ்வளவோ பிரித்து விடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம், ஆனால் கடைசி வரையும் இவங்க ஒன்றாவே இருக்காங்களே, இவங்களால மட்டும் எப்படி முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்து நம்ம ராஜேஸ்வரி மேடத்துக்கிட்ட பார்த்து கேட்குறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க மல்லி. மல்லி வந்த உடனே நம்ம ரஞ்சிதா வந்து கேட்குறாங்க, மல்லி என்ன இது, நான் அவங்க வந்து எவ்வளவோ உங்களை பிரித்து விடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம், நாங்களும் எவ்வளவோ பிரச்சனையை கிளப்புறோம், ஆனால் இருந்தாலே நீங்கள் வந்து ஒன்று சேர்ந்துடுறீங்களே, அது மட்டும் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம மல்லி வந்துட்டு என் ஃபோனை வந்து ப்ரைவேசி, என்னை கேட்காம ஏன் என் ஃபோனெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா வந்து நான் கேட்ட கேள்விக்கு ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம மல்லி அதே தான் நான் கேட்குற கேள்விக்கு ஃபஸ்ட்டு பதில் சொல்லு, என் ஃபோனை வந்து என் பர்மிஷன் இல்லாமல் எப்படி நீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி வந்து அந்த ஃபோனால் தானே பிரச்சனை, அது கொடுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பட்டுன்னு போட்டு தரையில் உடச்சிட்றாங்க. உடனே நம்ம விஜய் சார் வராங்க. விஜய் சார் வந்த உடனே நம்ம ராஜம்மா கிட்ட கேட்குறாங்க, என்னக்கா பிரச்சனை, ஏதாச்சும் பிரச்சனை கிளப்பிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா இல்லாத பொல்லாதெல்லாம் அவங்க தம்பிக்கிட்ட சொல்லி நம்ம மல்லியை வந்து திட்டு வாங்க வைக்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மல்லி ரொம்பவும் அழுந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரியல.
அந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கிட்ட வந்து ரஞ்சிதா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து இப்போ வரைக்கும் எப்படி இருந்து எது என்ன பண்ணியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் இனிமேல் வந்து என் மாமா கிட்ட நெருக்கமாக இருக்கிறதெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி, அவர் ஆயிரம் தான் இருந்தாலும் என்னுடைய கணவர், நாங்கள் எப்படி இருப்போம் என்னவோ பண்ணுவோம் அதெல்லாம் நீ கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. ஆனால் ரஞ்சிதாவால் இதை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. அடுத்தது என்ன பண்ணுவோம்?